Hi hello, Ishana Neelakandan நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம கேட்க போகிறது உன்னோடு என் சொந்தம் ஈரேழு ஜென்மங்கள் கதையின் அடுத்த அத்தியாயம். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் கதைகள் கேட்க Ishana Neelakandan நாவல்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அத்தியாயம் இருபத்தி ஏழு. யஷ்வி நாட்கள் அழகாக நகர்ந்தது. எதித் விஷாகன் இருவரிடமும் நாள் முழுக்க அரட்டை அடிப்பது, அவ்வப்போது பாடம் கவனிப்பது, காலேஜ் முடித்து நன்றாக சாப்பிட்டுவிட்டு சோபியாவுடன் அங்குள்ளவர்களை கலாய்த்து கொண்டு சுத்தி கொண்டு இருப்பாள். வார இறுதி நாட்கள் யாவும் தீர்த்தனுக்கு மட்டுமே உரியது. அன்று முதல் இன்டர்னல் டெஸ்ட் என்பதால் தேவையானவற்றை ப்ரிப்பேர் செய்து கொண்டு இருந்தாள். காலை ஒரு சப்ஜெக்ட், மதியம் ஒரு சப்ஜெக்ட் என்று மூன்று நாட்கள் தேர்விருந்தது. இடையில் ஒரு நாள் மட்டுமே படிக்க விடுப்பிருந்தது. அந்த சப்ஜெக்ட் சுத்தமாக புரியாமல் மீண்டும் மீண்டும் படித்தவள் ஒரு கட்டத்தில் முடியாமல் புக்கை தூக்கி போட்டுவிட்டு படுத்து தூங்கிவிட்டாள். தீர்த்தன் இரவு ஏழு மணி போல அழைக்க அப்போதுதான் எழுந்தவள் அவனிடம், நான் சாப்பிட்டு வந்து பேசுறாத்தான் என்று சொல்லிவிட்டு கேன்டீன் சென்றாள். எதிர் கேன்டீன் வந்து கொண்டிருக்க அவனை பார்த்த யஷ்வி, டே அண்ணா என்று அழைக்க அவள் அழைப்பிலேயே அவளுடைய மனநிலையை உணர்ந்த எதித் விஷாகனிடம், நீ போய் சாப்பிட்டுட்டு எனக்கு வாங்கிட்டு வாடா, நான் இங்கேயே வெயிட் பண்றேன் என்று அங்கிருந்த கல் பெஞ்சில் அமர்ந்தான். யஷ்வியை பார்த்து இங்கு வா என்று அழைக்க அவளும் சோபியாவிடம் சொல்லிவிட்டு அவன் அருகில் அமர்ந்தாள். அவளின் தோளை சுற்றி கை போட்டு, என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்க, என்ன ப்ராப்ளம் என்று கேட்க தலையை குனிந்திருந்தவள், என்னன்னே தெரியல, ஏதோ ரொம்ப ஹெட்டேக்கா இருக்கு, என்னால் ஸ்டடீஸில் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல, I am feeling sleeping, தூங்கிட்டே இருக்கணும் போல தோணுதுடா, ஒரு லிமிட்ல என்ன அறியாம தூக்கம் வந்து கண்ட்ரோலே பண்ண முடியாம தூங்கிடுறேன், நான் ஏன் இப்படி இருக்கேன்னு புரியல ஏதோ என்று கவலை குரலில் சொன்னாள். சேரப் கேர்ள், இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? I think நீ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல இருக்கேன்னு நினைக்கிறேன் என்று சொன்னவன், மாமாவை மிஸ் பண்றியா என்று அவளை ஆராய்ந்தவாறு கேட்க வெடுக்கென அவனை நிமிர்ந்து பார்த்தாள். அவள் கண்கள் கலங்கி சிவந்திருக்க, இப்போ நீ படிக்கிற வயசுடா, இப்போ நீ அவர் கூடவே இருக்கணும்னு ஆசைப்படுற, சரி, அதே நேரம் உன்னால அந்த ஃபேமிலியை ஹேண்டில் பண்ண முடியுமா என்று கேட்க அவளின் பதில் நிச்சயம் இல்லை என்பதே. அவள் இப்போதைய மனநிலையில் தீர்த்தனுடன் இருக்க விரும்பினாலே தவிர அதற்கு பின் இருக்கும் காரிய காரணங்களை ஆராயவில்லை. ஆனால் இப்போது எதிர்த்து அதையெல்லாம் விலகி சொல்லும்போது படிப்போடு சேர்த்து அந்த பேர்டனையும் தூக்கி சுமக்க முடியாது. தீர்த்தனோடு இருக்க பிரியப்படுவது வேறு, ஆனால் அவனின் மொத்த குடும்பத்தோடு இருப்பதென்பது வேறு அல்லவா? அதிலும் தெய்வானை உடம்பு சரியில்லாமல் இருக்கும் பட்சத்தில் அவளை அங்கே என்ன வேண்டுமென்றாலும் சொல்லலாம், செய்யலாம். முழு நேரம் தீர்த்தனுடன் இருக்க முடியாது அல்லவா? நான் சொல்றது புரியுதாடா என்று எதிர் கேட்க ம் என்றவாறு தலையசைத்தாள். நீ எதுவும் ஸ்ட்ரெஸ் பண்ண வேண்டாம், நாளைக்கு எக்ஸாம் பார்த்துக்கலாம், நீ போய் தூங்கு, நான் ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன் என்று தங்கையிடம் சொல்லிவிட்டு விஷாகன் வர காத்திருந்தான். சிறிது நேரத்தில் விஷாகன் வர பின் யஷ்வியிடம் சொல்லிக்கொண்டு புறப்பட்டான். யஷ்வியும் எதிர் தந்த ஆறுதலில் சற்று சமாதானம் அடைந்திருந்தவள் தீர்த்தனிடம் பேச வேண்டி தீர்த்தனுக்கு அழைக்க, ஹலோ அத்தா என்று அழைக்க, எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டியாடி என்று கேட்க, இந்த மனுஷனை நல்லா இருக்கியான்னு ஒரு வார்த்தை கேட்கிறாரான் பாரு என்று மனதிற்குள் வருத்தெடுக்க, ஏய் என்னடி பண்ற, நான் பாட்டுக்கு கத்திக்கிட்டே இருக்கேன், நீ அமைதியா இருக்க என்று கத்தினான். எக்ஸாம் பற்றி தான் யோசிச்சுட்டு இருந்தேன் அத்தான் என்று சொல்ல, ம் நல்லா படி, எதுவும் டவுட்ஸ்னா கேளு, அப்புறம் அந்த நாலாவது தியரத்தை நல்லா படிச்சுக்கோ என்று சொல்ல, அதுதான் வருமா என்று ஆர்வமாக கேட்க, சேச்சே அது இம்பார்ட்டன்ட், அது கேட்க அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொன்னேன் என்றான். அதில் புஸ்ஸென்று போக பை என்று சொல்லிவிட்டு வைத்துவிட்டு எதற்கும் இருக்கட்டுமென அவன் சொன்னதை கஷ்டப்பட்டு படித்துவிட்டு எதிர்த்திருக்கும் தைரியத்தில் படுத்து தூங்கிவிட்டாள். மறுநாள் பொழுது அனைவருக்கும் பரபரப்பாக விடிந்தது. காலையிலேயே சோர்வாக எழுந்த யஷ்வி கிளம்பி கேன்டீன் செல்ல ஏதோ ஒரு ஒவ்வாமை ஏற்பட சாப்பிட விருப்பமில்லாமல் பக்கத்தில் இருந்த கடையில் ஜூஸை வாங்கி குடித்து கொண்டே வந்தாள். யதித் விஷாகன் இருவரும் அப்போதுதான் சாப்பிட்டு விட்டு வர, என்ன நட்பு சாப்பிடலையா என்று விஷாகன் கேட்க, இல்ல நட்பு, பயத்துல பசிக்க கூட மாட்டேங்குது என்று சோகமாக சொன்னாள். யதித், கொஞ்சமாச்சும் சாப்பிட்டு வா யஷ்வி என்று சொல்ல, வேண்டாண்டா என்று காலேஜ் நோக்கி நடந்தார்கள். அவர்களுக்கான எக்ஸாம் ஹால் எங்கிருக்கிறது என்று பார்த்துவிட்டு ஹால் சூப்பர்வைசர் பெயரையும் பார்த்துவிட்டு ஹாலருக்கு சென்றார்கள். யஷ்வி, ஹே பாலு சார் தாண்டா, பேப்பரை பாஸ் பண்ணிரு, கடைசியா தரேன் என்று சொல்ல, ம் சரி என்றான் யதித். ஹாலில் ஒரு ஆள் அமரும் அளவு இடைவெளி விட்டு வரிசையாக யூ ஷேப்பில் அமர வேண்டும். முதலில் ஆரம்பிக்கும் வரிசை எப்போதும் விஷாகனுக்கு பிறகு யஷ்வி வருவாள். ஆனால் இந்த முறை விஷ்ணு புதிதாக சேர்ந்திருந்ததால் அவர்களுக்கு இடையில் விஷ்ணு அமர்ந்துவிட யஷ்வி பங்கு என்று சோகமாக அழைக்க, இப்படி ஆகிப்போச்சே பங்கு என்று விஷாகனும் விஷ்ணுவை தாண்டி பதில் சொன்னான். விஷ்ணு இருவரையும் முறைக்க, பங்கு நீ பேரை மாத்து பங்கு என்று யஷ்வி சொல்ல ஹாலில் அமர்ந்திருந்த அத்தனை பேரும் சிரித்தார்கள். வருண், கடவுள் இருக்கான் குமாரு என்று கத்தியவன், யஷ்வி பாஸ் ஆகிருவியாமா என்று கேட்க முதல் பெஞ்சில் அமர்ந்திருந்தவனை பார்த்து, அடே வந்த முதல் டெட் பாடி நீ தான் பாத்துக்க என்று திட்டிவிட்டு அமர்ந்தாள். நடந்ததில் ஒரே நல்ல விஷயம், யஷ்வி கடைசியாக அமர எதிர்த்திற்கு அவள் அருகில் இருந்துதான் தொடக்கம் என்பதால் இருவரும் பக்கத்தில் பக்கத்தில் அமர்ந்தார்கள். அண்ணன் எங்க அண்ணன் எக்ஸாம் பேப்பர் காமிக்கிறதுல மண்ண, தங்க பாசத்துல அவனை தான் அடிச்சுக்க ஆளே கிடையாது என்று யஷ்வி பாட, பேசாம இருடி, சூப்பர்வைசர் வரப்போறாரு என்று எதிர்த்து அதட்டினான். அவளின் உயிரை எடுக்கவென அவளின் ஆருயிர் கணவன் ஹாலிற்கு நுழைந்தான். அவன் கையில் பேப்பரோடு வருவதை பார்த்து யஷ்வி அதிர்ச்சியில் எழுந்து நிற்க அனைவரும் அவனுக்கு மரியாதை தரும் வண்ணம் எழுந்து நின்றார்கள். செத்தான் சேகரு என்று வருண் யஷ்வி பார்த்து கொடுப்புக்குள் சிரித்தான். தீர்த்தனை பற்றி அறிந்த கிளாஸில் உள்ள அனைவருக்கும் தெரியும் அவனை வைத்துக்கொண்டு எக்ஸாம் ஹாலில் நிம்மதியாக தும்மக்கூட முடியாது என்பது பல மாணவர்களின் கருத்து கணிப்பு.
மார்க்கு மர்கியாதானா என்று வாய்விட்டு புலம்பிய யஷ்வி சோகமாக அமர்ந்தாள். தீர்த்தன் கொஸ்டின் பேப்பர் கொடுத்து முடித்தவன் அடுத்து பெல் அடிக்க வெயிட் செய்து கொண்டிருந்தான். அட சண்டாலா, நேத்து பத்து மணி வரையும் ஃபோன் பேசும்போது கூட நான் வரேன்னு ஒரு வார்த்தை சொல்லல என்று நினைத்தவள் விதியோடு சேர்ந்து தன் பதியையும் நொந்து கொஸ்டின் பேப்பர் பார்க்க ஆரம்பித்தாள். அதில் ஒரு கேள்விக்கு கூட குத்து மதிப்பான பதில் அவளுக்கு தெரியவில்லை. அவள் படித்த எந்த கேள்வியும் அதில் வரவே இல்லை. அவள்தான் அரண்டு போய் அமர்ந்திருந்தாள் என்றால் அனைத்தையும் கரைத்து குடித்திருந்த மாணவர்கள் கூட கொஞ்சம் டென்ஷனாகத்தான் அமர்ந்திருந்தார்கள். பத்து நிமிடம் கழித்து பெல் அடிக்க பேப்பரை டிஸ்ட்ரிபியூட் செய்தான். அனைவரும் எழுத ஆரம்பிக்க யஷ்வியோ என்ன எழுதுவது என்று தெரியாமல் முழித்து கொண்டிருந்தாள். திடீரென எதித்தை பார்த்தவள் அவன் பேப்பர் அவள் புறம் தெரியுமாறு வைத்திருப்பதை பார்த்து வேக வேகமாக எழுத அவர்களை நோக்கி வந்த தீர்த்தன் எதித் தெரிவது போல வைத்திருந்த பேப்பரை எடுத்து தான் வைத்துக்கொண்டு அடிஷ்னல் ஷீட் கொடுத்து இதில் எழுது என்றான். எதித் சார் என்று எழுக்க, தப்பு செய்யறதை விட தப்பு செய்ய தூண்டுறது ரொம்ப தப்பு என்று மெல்லிய குரலில் சொல்லிவிட்டு நகர்ந்தான். எதித் யஷ்வியை பார்த்து முறைத்துவிட்டு மீண்டும் எழுத ஆரம்பித்தான். யஷ்வியை எதித் பார்க்க பாவமாக இருந்தது. இன்னும் ஒரு ஐந்து கொஸ்டின் எழுதினால்தான் அவள் ஜஸ்ட் பாஸ் ஆவது ஆகலாம் என்ற நிலையில் அவளே எதித்தை எக்கி பார்த்து எழுத ஆரம்பிக்க யஷ்வி பின் வந்து நின்ற தீர்த்தன் கையில் இருந்த பேனாவால் அவள் தலையில் தட்டினான். சார் என்று கண்களை சுருக்கி திருப்பி பார்க்க, இனி ஒரு முறை உன் கழுத்து திரும்பினா பேப்பர் ஆப்சன்ட் போட்டு வெளியில் அனுப்பிடுவேன் என்று எச்சரித்துவிட்டு மற்றவர்களை பார்வையிட்டான். அது அனைவருக்கும் தெரிய விஷாகன், வருண் அனைவரும் அவளை பாவமாக பார்த்துவிட்டு திரும்பினார்கள். அப்போது எதிரில் இருந்த விஷ்ணு பேப்பர் இவளுக்கு தெரிவது போல எழுத, தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே என்று மனதிற்குள் விஷ்ணுவிற்கு கோவில் கட்டி பூஜை செய்துவிட்டு வேகமாக அவன் காட்டியதை அப்படியே தீர்த்தன் அறியாதவாறு எழுதினாள். ஒரு வழியாக எக்ஸாம் முடித்து வெளியே வர, ஒரு எக்ஸாம் முடிக்கிறதுக்குள்ள உசுறு போய் உசுறு வருதுடா கணேஷா என்று புலம்பியவளை நோக்கி சோபியா சோகமாக வர, என்னாச்சடி ஏன் டல் அடிக்கிற, பான்ஸ் பியூட்டி கிரீம் போடலையா என்று யஷ்வி கேட்க, போடி நானே ரெண்டு கொஸ்டின் ஆன்சர் பண்ணலன்னு ஃபீலிங்ல இருக்கேன் என்று சொல்ல, வேணாண்டி வயித்தெரிச்சலா கிளப்பாத என்று கடுப்பாக சொன்னாள் யஷ்வி. யஷ்வியின் நிலை புரியாமல், நாலு மார்க்கு போயிரும்லடி என்று மீண்டும் சோக கீதம் வாசிக்க, எடுடா அந்த அருவாள என்று சொன்னவள் அருகில் இருந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கொண்டு அடிக்க போக சோபியாவோட, உன்னை எங்க போனாலும் விட மாட்டேன்டி என்று துரத்தி எதித் விஷாகன் வர ஓடி சென்று அவர்கள் பின் ஒளிந்து கொண்டு, உன் தங்கச்சிக்கிட்ட இருந்து காப்பாத்து என்று எதித்திடம் சொன்னாள். ஏ நில்லு, என்னடி எதுக்கு அதை துரத்துற என்று எதித் கேட்க, என்னது அதான் என்று சோபியா அலறியதை அண்ணன் தங்கை இருவரும் காதில் வாங்கினால்தானே யஷ்வி, இது என்ன பண்ணுச்சுன்னு தெரியுமா என்று கேட்க, என்னது இதா என்று மீண்டும் கத்திய சோபியா அண்ணன் தங்கை இருவரும் இடையிலும் போய், நீங்க ரெண்டு பேரும் என்னை இதுக்கு மேலேயும் அசிங்கப்படுத்தி பஞ்சாயத்து வைக்க வேணாம், போங்க எஜமா என்று சொல்ல, அப்படியா சொல்ற என்று இருவரும் கேட்க, ஆமா ஆமா முதல்ல இடத்த காலி பண்ணுங்க என்றாள். அதன்பின் இருவரும் தோளை குலுக்கி கொண்டு சென்றுவிட, அப்பவே எங்க ஆத்தா சொன்னிச்சுடா இந்த காவாணி பயல்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்காதன்னு, ஆனா நான் தான் கேட்கல என்று சொல்லிக்கொண்டே கேன்டீன் நோக்கி சென்றாள். அவளை பார்த்து சிரித்துவிட்டு மூவரும் செல்ல, அப்போது கேன்டீன் எதிரில் இருந்த கல் பெஞ்சில் விஷ்ணு அமர்ந்திருப்பதை பார்த்து யஷ்வி, டேய் ஒரு நிமிஷம்டா என்றவள் வேகமாக அவனிடம் சென்றாள். இவ எதுக்குடா அவன்கிட்ட போறா? அவனே பெரிய டானோட பையன், அவங்க அண்ணனும் இப்ப பெரிய ரவுடி, வேற ஏதோ காலேஜ்ல அடிதடி தகராறாயி இங்க வந்திருக்கான், அவன்கிட்ட எதுக்குடா போறா என்று விஷாகன் படபடப்பாக சொல்ல, எதித் விஷ்ணுவை பற்றி யோசித்து கொண்டே, இன்னைக்கு எக்ஸாம்ல அவன் தான் காட்டுனான்டா அவளுக்கு, உனக்கு தான் எல்லாம் தெரியுமே, என்னை வார்ன் பண்ணதோட திருப்பி எழுத விட்டதுனால என்னால் அவளுக்கு காமிக்க முடியல, நான் நார்மலாக தான் வச்சு எழுதினேன், அவன் தான் கொஞ்ச நேரம் கழிச்சு அவளுக்கு காண்பிச்சான் என்றான். சரி வா, நாம கேன்டீன் உள்ள இருந்து வெயிட் பண்ணலாம் என்று விஷாகன் சொல்ல இருவரும் உள்ளே சென்றார்கள். இதற்குள் அவனிடம் சென்ற யஷ்வி, ஹாய் விஷ்ணு, ரொம்ப thanks நண்பா, நீ செஞ்ச உதவியை என்னைக்கும் நான் மறக்க மாட்டேன், உனக்கு எதுவும் ஹெல்ப் வேணும்னா கேளு என்று சொல்லியவள் பல முறை நன்றி சொல்லிவிட்டு கேன்டீனுள் நுழைந்தாள். விஷ்ணு அவளை பார்த்து கொண்டு இருந்தானே தவிர ஒன்றும் பேசவில்லை. அவள்தான் படபடப்பட்டாசாக பேசிவிட்டு போனாள். தீர்த்தன் யஷ்விக்கு அழைக்க அப்போதுதான் கேன்டீனில் அமர்ந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம் முக்கிக் கொண்டிருந்தாள். யஷ்வி போனை எடுத்து ஹலோ என்று சொன்னதுதான் தாமதம். படிக்காம எதுக்கு நீ காலேஜ் வர? நேத்தே படிச்சியா படிச்சியான்னு கேட்கும்போது படிச்சுட்டேன் படிச்சுட்டேன்னு பொய் சொல்லிட்டு இன்னைக்கு உட்காந்து காப்பி அடிச்சுட்டு இருக்க, உன்னையெல்லாம் என்ன பண்றதுன்னு தெரியல என்று திட்டிக் கொண்டே போக, சபா ஆரம்பிச்சுட்டாண்டா பிரசங்கத்தை என்று மெல்ல முணுமுணுத்து விட்டு அமைதியாக இருந்தாள். அப்போது ஒரு ப்ரொஃபஸர் வந்து, என்ன பைரவன் சார், இன்னைக்கு ஸ்டூடெண்ட்ஸ் தெறிக்க விட்டுட்டீங்க போல, எல்லாரும் கொஷின் பேப்பர் கஷ்டம்னு சொல்றாங்க என்று தீர்த்தன் அருகில் உள்ள பைரவனை பார்த்து கேட்க, அவனும் ஆமா சார், எப்போதும் கேட்டதே கேட்டா இந்த பசங்க அதுதான் வரும்னு மைண்ட் செட் வந்துருவாங்க, அதனால தான் வராத கொஷினா கேட்டு வச்சேன் என்று பெருமையாக சொன்னான். அதை இந்த பக்கம் கேட்ட யஷ்விக்கு, அட நாசமா போன நண்டுமத்து, இவனை போய் நல்லவன்னு நினைச்சேனே, இந்த வாத்தி கூட இருக்கும்போது வேற எப்படி இருப்பான், ஒருவேளை இவனாலதான் நம்ம வாத்தியும் கெடுறானோ என்று யோசித்தவள், ஐயோ புருஷா, உடனே என்ன பண்ற, எனக்கு இந்த கேபின் பிடிக்கலன்னு வேற கேபின் கொடுங்கன்னு சொல்லி மாத்தி வாங்குற, முக்கியமா உன் கேபின் பக்கத்துல இந்த மாதிரி விஷ ஜந்துவெல்லாம் இருக்கக்கூடாது, Balu sir, Silk Smitha ma'am, panchayat Padma, இது மாதிரி நல்ல உள்ளங்களா இருக்க இடமா பார்த்து மாறு என்று சொல்ல, எனக்கு என்ன பேர் வச்சிருக்கீங்க என்று கூர்மையாக கேட்டான். இப்படியெல்லாம் கேட்டா பயந்துருவோமா, உனக்கு தீப்பொறி தீர்த்தன் போதுமா என்று மெல்லிய குரலில் சற்று தென்னாவெட்டாகவே சொல்ல தீர்த்தன் ஒரு நொடி அதிர்ந்தாலும், இந்த விஷயத்த இந்த வீக்கெண்ட் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம், போய் படி என்று சொல்லி போனை வைத்து விட்டான்.
எனது வீடா என்று லேசாக ஜெர்க்கானவள், இவன் வீட்டில் டிஸ்கஸ் பண்ற முறையே சரி இருக்காதே என்று மெல்லிய குரலில் முணுமுணுத்தாள். சோபியா, ஹே எவ்வளவு நேரம் தான் உன் புருஷன் கிட்ட பேசிட்டு இருப்ப, வந்து சாப்பிடு என்று சொல்ல எதித் விஷாகன் அதிர்ச்சியாகி, உனக்கு அவளோட ஹஸ்பண்ட் யாருன்னு தெரியுமா என்று விஷாகன் கேட்க, அவரை தான் காட்ட மாட்டேங்கிறாளே, போட்டோ கூட இல்லைன்னு சொல்றா என்று முழுக்கிக் கொள்ள, அப்போ சரி என்று இருவரும் சாப்பிட்டார்கள். சாப்பிட்டு விட்டு ஹாஸ்டல் செல்ல எதிர்த்திற்கு ஏதோ போல இருக்க, கொஞ்ச நேரம் இருந்துட்டு போறியாடி என்று கேட்க, இல்லடா எனக்கு நிறைய துணி துவைக்கணும் என்று சொன்னாள். ம் சரி போ என்று அனுப்பி வைக்க அவள் ஹாஸ்டல் உள்ளே சென்ற பிறகு, நாம போவோமா என்று விஷாகன் கேட்க, கொஞ்ச நேரம் ஃபுட்பால் விளையாண்டுட்டு போவோம் என்றான். சரி என்று இருவரும் ஆயத்தமாகி விளையாட ஆரம்பித்து விட்டார்கள். அத்தியாயம் இருபத்தி எட்டு. அப்போதுதான் காலேஜ் முடித்து வந்த யஷ்வி ஹாஸ்டலில் முகம் கழுவிவிட்டு அன்று துவைப்பதற்கான துணியை எடுத்துக்கொண்டு துவைக்க சென்றாள். வரிசையான பில்டிங் என்பதால் பக்கத்து பில்டிங்கில் நடப்பது இங்கிருந்து பார்ப்போருக்கு அப்படியே தெரியும். யஷ்வி ஒரு பக்கெட்டில் துணியை நனைத்து கல்லின் பக்கத்தில் வைத்து, மாமா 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 ஏமா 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 ஏமா, சிட்டு போல பெண் இருந்தா வட்டமிட்டு சுத்தி சுத்தி கிட்ட கிட்ட ஓடி வந்து தொடலாமா என்று பாடிக்கொண்டே துணிகளை சோப்பு போட்டு துவைக்க ஆரம்பித்தாள். அப்போது பக்கத்தில் உள்ள பில்டிங்கில் சீனியர் ஒருவர் கம்பி மேலே ஏறி நிற்பது போல தெரிய ஏதோ அசம்பாவிதத்தை உணர்ந்து ஹலோ என்று அவளும் கம்பியின் அருகில் சென்று அழைக்க அதற்குள் அந்த பெண் குதித்திருந்தாள். அவள் கீழே விழுந்து தலை சிதறி ரத்தம் ஆறாக ஓடுவதை பார்த்து யஷ்விக்கு நெஞ்சில் நீர்வற்றி போனது. அவள் பின்னால் நகர்ந்து கொண்டிருக்க கீழே இருந்த சோப் வழுக்கி பின்னால் சாய்ந்தவள் தண்ணீர் தொட்டிக்குள் விழுந்து அடியில் தலை பலமாக மோதி அந்த தண்ணீர் தொட்டிக்குள்ளே ரத்தம் கசிய ஆரம்பித்தது. அடிப்பட்ட அதிர்ச்சியிலும் வலியிலும் உடனே மூர்ச்சையாகி போனாள். சில நொடிகளிலேயே யஷ்வியின் ரத்தத்தால் அந்த தொட்டி முழுவதும் இரத்த நிறத்தில் மாறிவிட அனைத்து மாணவர்களும் கீழே விழுந்த பெண்ணின் நிலையை அறிய கீழே சென்று விட்டார்கள். இங்கு ஒரு உயிர் கொஞ்சம் கொஞ்சமாக போய்க் கொண்டிருப்பது யாருக்கும் தெரியவில்லை பாவம். யஷ்வி தண்ணீருக்குள் விழுந்த அதே சமயம் ஃபுட்பால் விளையாடிக் கொண்டிருந்த யதித் சட்டென்று பின்மண்டையை பிடித்து கொண்டு நின்றான். விஷாகன், எது பாஸ் பண்ணுடா என்று பாலை போட சொல்லி கத்திக் கொண்டிருக்க எதித் நிற்க முடியாமல் தடுமாறி கீழே விழுந்தான். விஷாகன், ஹே யதி என்று அவனை நோக்கி ஓட அவனோ தட்டு தடுமாறி எழ முயற்சி செய்தவன் மீண்டும் கீழே விழுந்தான். விஷாகன் அவன் அருகில் சென்று அவனை தூக்கி என்னடா என்று கேட்க, பயங்கரமா தலை வலிக்குதுடா, கண்ணையெல்லாம் இருட்டிட்டு வர மாதிரி வலிக்குதுடா என்று சொல்ல, என்னாச்சுடா வா டாக்டர் கிட்ட போவோம் என்று சொல்ல எதித்தால் உணர முடிந்தது இவை அனைத்தும் யஷ்விக்கு நடந்து கொண்டிருக்கிறது என. பிளீஸ்டா நான் யஷ்வியை பார்க்கணும் என்று சொல்ல, அவ எதுக்குடா, அவ ஹாஸ்டல் உள்ள போயிட்டா, வா நான் தான் உன் கூட இருக்கேன்ல என்றான்.
அவனை கைத்தாங்களாக நகர்த்தி செல்ல எதித் இதயம் வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. அவனால் இப்போது முழுமையாக உணர முடிந்தது யஷ்வி ஏதோ மிகப்பெரிய ஆபத்தில் இருக்கிறாள் என்று. அதே நேரம் கேர்ள்ஸ் ஹாஸ்டலில் இருந்து ஆம்புலன்ஸ் ஒலியுடன் வேகமாக கேம்பஸை விட்டு வெளியில் போக விஷாகன் அங்கு நின்ற சீனியரிடம், தேர்ட் இயர் பொண்ணு ஒன்று சூசைட் பண்ணிக்கிச்சாம் என்றான். ஓ என்று நகர எதித்தால் சுத்தமாக முடியாமல் போக அப்போது வீட்டிற்கு செல்ல வேண்டி காரை எடுக்க வந்த தீர்த்தனை பார்த்த எதித் சார் என்று கத்தி அழைத்தான். தீர்த்தன் சட்டென்று திரும்பி பார்க்க விஷாகன் சார் என்று எதித்தை கைத்தாங்கலாக பிடித்து கொண்டே அவனை நோக்கி நகர தீர்த்தன் ஏதோ சரியில்லை என்று உணர்ந்து வேகமாக அவர்களிடம் வந்தான். என்னாச்சு விஷா, இவனுக்கு என்னாச்சு என்று எதித்தை தான் ஒரு பக்கம் பிடித்தவாறு கேட்க, நல்லா தான் விளையாண்டுட்டு இருந்தான் அண்ணா, திடீர்னு தலை வலிக்குதுன்னு சொன்னா அதோட ரொம்ப தள்ளாடுறான் என்று சொல்ல, என்னாச்சு எதித், சாப்பிடலையா நீ என்று தீர்த்தன் கேட்டான். தீர்த்தன் கையை பிடித்தவன், யஷ்வி ஆபத்துல இருக்கா, அவளுக்கு ஏதோ தலையில அடிபட்டிருக்கு, ப்ளீஸ் நான் அவளை பார்க்கணும், ஹெல்ப் பண்ணுங்க என்று சொல்ல யஷ்விக்கு என்றவுடன் தீர்த்தனுக்கும் அந்த பதட்டம் தொற்றிக்கொள்ள, எப்படிடா சொல்ற என்று கேட்க ஒரு நொடி தயங்கிய எதித், எங்க ரெண்டு பேராலையும் ஒருத்தரோட ஃபீலிங்ஸை இன்னொருத்தரால ஃபீல் பண்ண முடியும் என்று சொல்ல அவன் சொன்னது புரியாமல் தீர்த்தன் விஷாகன் இருவருமே முழிக்க, அவளுக்கு இப்போ தலையில அடிபட்டிருக்கு, என்னன்னு தெரியல, எனக்கு மூச்சு விட சிரமமா இருக்கு, I think அவளுக்கும் இப்போ அப்படிதான் இருக்கும் போல, ப்ளீஸ் சீக்கிரம் அவளை பாருங்க மாமா, ஷீஸ் இன் டேஞ்சர் என்று சொன்னவன் நிற்க முடியாமல் தடுமாறி கீழே விழப்போக அவனை காரின் முன் சீட்டை திறந்து விஷாகன் உதவியுடன் படுக்க வைத்தான். விஷாகனை அழைத்து கொண்டு கேர்ள்ஸ் ஹாஸ்டல் உள்ளே செல்ல அங்கிருந்த செக்யூரிட்டி, சார் இப்போ உள்ள போகக்கூடாது, ஒரு பொண்ணு மேலிருந்து கீழே விழுந்துருச்சு என்று சொல்ல தீர்த்தன் இதயம் நின்று துடித்தது. என்ன சொல்றீங்க என்று பதட்டமாக கேட்க விஷாகன் அவனின் பதட்டத்தை பார்த்து, அண்ணா சீனியர் பொண்ணு என்று சொல்ல அப்போதுதான் ஆசுவாச மூச்சு விட்டான். சரி நாங்க போகல, உடனே ஃபர்ஸ்ட் இயர் யஷ்விங்கிற பொண்ணை உடனே வர சொல்லுங்க, எமர்ஜென்சி என்று தீர்த்தன் சொல்ல, சரி சார் நான் சொல்லி அழைச்சிட்டு வரேன் என்று உள்ளே ஒருவர் சென்றார். அப்போது அனைத்து பெண்களும் அந்த பெண் விழுந்ததினால் கீழே தான் நின்று இருக்க அதில் சோபியாவை வாசலில் இருந்து பார்த்த விஷாகன் சோபி என்று கத்தி அழைக்க அவனை பார்த்தவள் தீர்த்தனை பார்த்து ஒரு நொடி தயங்கினாலும் உடனே அவனை நோக்கி வந்தாள். யஷ்வி எங்க என்று விஷாகன் கேட்க, அவ துணி துவைக்க போறேன்னு சொன்னா, விஷயம் தெரியாதுன்னு நினைக்கிறேன், அதனால மாடியில இருக்கா போல என்று சொல்ல, அவளை பார்க்கணும், கொஞ்சம் கூட்டிட்டு வரியா என்று விஷாகன் கேட்க தீர்த்தன் நிற்பதை பார்த்து தயங்க அவளின் தயக்கம் புரிந்த தீர்த்தன், எதுக்கு உடம்பு சரியில்லை, அவங்க வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் அழைச்சிட்டு போக வந்திருக்கோம் என்று படபடப்பாக சொல்ல, ஓ நான் உடனே அழைச்சிட்டு வரேன் சார் என்று வேகமாக அங்கிருந்து ஓடினாள். தீர்த்தனுக்கு எதிர் சொன்ன விஷயம் புரியவில்லை என்றாலும் அவளுக்கு ஏதோ ஆபத்து என்பதை உணர்ந்த நொடி மனம் அவளை பார்க்க துடித்தது. சோபியாக யஷ்வியை தேடி போக ரூமில் பார்த்தவள் இன்னுமா வரல என்று துணி துவைக்கும் இடத்திற்கு சென்று அங்கே வெளியில் நின்று பார்த்துவிட்டு, இங்கே இல்லையே என்று திரும்பி போக அப்போதுதான் தொட்டியில் சிவப்பாக இருப்பதை பார்த்து வேகமாக அதன் அருகில் சென்று பார்க்க யஷ்வி தலையில் அடிபட்டு சுயநினைவின்றி கிடந்தாள். யஷ்வி, யஷ்வி என்று கன்னத்தை தட்டியவள் அவளை மல்லு கட்டி தூக்க சோபியாவால் அவளை மேலே நிமிர்த்த முடிந்தாலும் தண்ணி தொட்டியை விட்டு தூக்க முடியவில்லை. அப்போது அங்கே பாத்ரூம் கிளீன் பண்ணும் பெண் போக அக்கா என்று கத்தி அழைத்து கூப்பிட, என்ன பாப்பா என்று கேட்டவர் அவர் அழுத முகம் பார்த்து வேகமாக அவளிடம் வந்தார். அக்கா, கீழே விழுந்து அடிபட்டு இருக்கக்கா, அவளுக்கு கொஞ்சம் தூக்க ஹெல்ப் பண்ணுங்க என்று சொல்ல யஷ்வியை பார்த்து, ஐயோ எப்படி பாப்பா ஆச்சு, சீக்கிரம் தூக்கு பாப்பா என்று இருவரும் சேர்ந்து வேகமாக தூக்கினார்கள். அக்கா, நீங்க இவளை எழுப்ப முயற்சி பண்ணுங்க, நான் கீழே போய் சொல்லிட்டு வரேன் என்று வேகமாக கீழே இறங்கி ஓடினாள். வார்டனிடம், மேம் என் ஃப்ரெண்டு தண்ணிக்குள்ள விழுந்துட்டா மேம், தலையில அடிபட்டு ரொம்ப ரத்தம் போயிருக்கு, மூச்சு பேச்சு இல்லாம இருக்கா மேம் என்று சொல்ல ஏற்கனவே பலவித பிரச்சனையில் இருந்த வார்டன், உங்களுக்கெல்லாம் சாகறதுக்கு வேற இடமே கிடைக்கலையா, எங்க உயிரை வாங்கவே வருவீங்களா என்று கடுப்பாக கத்த, மேம் ப்ளீஸ் மேம் என்று கெஞ்ச, போய் தொலை, செக்யூரிட்டியா அனுப்பி வைக்கிறேன் என்றார். அங்கு வேலை செய்யும் பெண்ணை விட்டு செக்யூரிட்டியை அழைத்து வர சொல்ல அதற்குள் சோபியா வாசலுக்கு வேகமாக ஓடினாள். உள்ளிருந்து யாரும் வருவார்களா என்று பார்த்து கொண்டிருந்த தீர்த்தன் விஷாகன் இருவரும் சோபியா இரத்தக்கரையுடன் ஓடி வருவதை பார்த்து உயர் அழுத்த மின்சாரம் பாய்ந்தது போல அதிர்ந்து நின்றார்கள். என்னம்மா என்னாச்சு என்று தீர்த்தன் பதட்டமாக கேட்க, சார் சார் என்று அழுக, என்னன்னு சொல்லுமா என்று குரல் உயர்த்தினான். அதில் சோபியா பயந்து பின்னால் போக விஷாகன் சோபியாவை நெருங்கி, யஷ்விக்கு என்னாச்சு சோபி என்று பதட்டமாக கேட்க, அவ துணி துவைக்கிற தொட்டி உள்ள கால் தவறி விழுந்துட்டா போல விஷா, மண்டை அடிபட்டு அந்த தொட்டி முழுக்க ரத்தம். இப்பதான் ஒரு அக்கா உதவியோட அவளை தொட்டி உள்ள இருந்து தூக்கிட்டு மேடம் கிட்ட சொல்ல வந்தேன். அவங்க ரொம்ப சத்தம் போட்டாங்க, செக்யூரிட்டியை அழைச்சிட்டு வர சொல்லி ஒர்க்கர் அக்காவை அனுப்புனாங்க என்று சொன்னவள் அவளே செக்யூரிட்டியிடம், அண்ணா ஒரு பொண்ணு கீழே விழுந்துட்டா, மேடம் உங்களை உடனே வர சொல்றாங்க என்று சொல்ல, மறுபடியுமா, இன்னைக்கு நாளே சரியில்லை போ என்று அவர் வேகமாக உள்ளே சென்றார். அண்ணா அந்த பொண்ணோட ரிலேட்டிவ் பார்க்க சொன்னாங்க, நானும் வரேன் என்று தீர்த்தன் விஷாகனையும் அழைத்து கொண்டு உள்ளே செல்ல மாடியிலிருந்து குதித்த பெண் விழுந்த இடத்தில் அவ்வளவு ரத்தம் இருந்தது. தீர்த்தன் விஷாகன் இருவருக்கும் உள்ளே செல்ல அனுமதி இல்லை என்பதால் அந்த பில்டிங் வெளியேவே வெயிட் பண்ணார்கள். அதற்குள் செக்யூரிட்டி ஸ்ட்ரக்சரில் வைத்து யஷ்வி தூக்கி கொண்டு வர மேலே சென்றார்கள். வார்டன் தனக்கு கீழே இருக்கும் பெண்ணிடம், பாய்ஸ் ஹாஸ்டலுக்கு ஃபோன் பண்ணி ஆம்புலன்ஸ் வர சொல்லிட்டியா என்று கேட்க, மேம் அவங்க ஆம்புலன்ஸ் மருந்து எடுக்க போயிருக்காம் என்றாள் அந்த பெண். இப்போதான் எல்லாம் வரணும் என்று கடுப்பாக சொன்னவர் செக்யூரிட்டியை பார்த்து, ஏதாச்சும் வண்டி எடுத்துட்டு வர சொல்லியா, ஃபுட் டெலிவரிக்கு போற வண்டி இருந்தா எடுத்துட்டு வர சொல்லுங்க என்று அவர்களை அவசரப்படுத்தினார். தீர்த்தன் வார்டனிடம், மேடம் இந்த பையன் அந்த பொண்ணுக்கு ரிலேட்டிவ் தான், அதோட அவளோட ட்வின் பிரதர் இந்த காலேஜில் தான் படிக்கிறான், அவனுக்கு உடம்பு சரியில்லைன்னு கூட்டிட்டு போக தான் வந்தோம், நாங்களே அந்த பொண்ணை ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போறோம், நீங்க உங்க ஸ்டாஃப்ஸை மட்டும் அனுப்புங்க என்று சொல்ல வேறு வழி இல்லாமல் சரி சார் என்றார்.
மஞ்சுளா மேம், நீங்க அந்த பொண்ணு கூட போயிட்டு வாங்க, அந்த பொண்ணோட ஃப்ரெண்டு யாரையாச்சும் கூட அழைச்சிட்டு போங்க என்றார். சரி மேம் என்று மஞ்சுளா சொல்ல அதற்குள் யஷ்வியை கீழே அழைத்து வந்திருக்க அவளை பார்த்த தீர்த்தன் ஒரு நொடி ஆடித்தான் போனான். அவளை நெருங்க துடித்த கால்களை கஷ்டப்பட்டு அடக்கி கொண்டிருந்தான். இப்போது அவன் உணர்ச்சி வசப்பட்டால் அது அவளுடைய எதிர்காலத்திற்கும் படிப்பிற்கும் நிறைய சிக்கலை கொண்டு வரும் என்பதை உணர்ந்து அவளை நெருங்காமல் நின்றான். ஆனால் அவளை அப்படி பார்த்த வலியின் அளவில் கண்கள் சிவக்க உணர்ச்சி வேகத்தில் அவனால் எச்சில் கூட விழுங்க முடியவில்லை. மனதின் வலி அதிகமாக அதிகமாக தொண்டை அடைத்தது. அவன் யஷ்வை பார்த்தவாறு இறுகி நின்ற விஷாகன்தான் அவன் கைப்பிடித்து அழைத்து சென்றான். அப்போதுதான் நிலை உணர்ந்தவன் அவர்களை தன் காரில் ஏற சொல்ல, நீ பின்னாடியே டாக்ஸி பிடிச்சவா என்று விஷாகனை பார்த்து சொன்னவன் அவர்களை அழைத்து கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு சென்றான். சோபியா முன் சீட்டில் மயங்கி இருந்த எதித்தை பார்த்து இவனுக்கு என்னாச்சு என்று கேட்க மஞ்சுளா அவளை முறைத்து பார்த்தார். மேம், இவங்க ரெண்டு பேரும் ட்வின்ஸ் மேம் என்று சொல்ல, ஓ என்றவர், என்ன சார் ஆச்சு அந்த பையனுக்கு என்று கேட்க வேகமாக கார் ஓட்டி கொண்டிருந்தவன் ஃபுட்பால் விளையாடும் போது அடிபட்டுருச்சு என்று எரிச்சலாக சொன்னான். அதன் பின் யாரும் பேசவில்லை. நேராக ஹாஸ்பிட்டல் சென்று இருவரையும் அட்மிட் செய்துவிட்டு தனியாக வந்து தன் தந்தையிடம் பேசி நிலவரத்தை சொல்லி அவரை வர சொன்னான். அப்பா, நான் தான் அவன் ஹஸ்பண்டுன்னு தெரியாது, ஸோ என்னை தெரிஞ்ச மாதிரி காட்டிக்காதீங்க என்று சொல்ல, சரிப்பா என்றவர், தீர்த்தா உன்னோட மாமாக்கு ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை சொல்லிரு என்று சொல்ல, ம் சரிப்பா நீங்க வாங்க உடனே என்று சொல்லிவிட்டு வைத்தவன் கையோடு அழைத்து சிங்கப்பெருமாளையும் வர சொன்னார். அதன் பிறகு அவர்கள் இருவரையும் அட்மிட் செய்து இருந்த அறைக்கு முன்பு வந்து அமர்ந்தான். அப்போது அவன் மனதில் எதிர் சொன்னதே ஓட அதனை தெளிவுபடுத்த வேண்டி தன் டாக்டர் ஃப்ரெண்டு திவ்யாவிற்கு அழைத்தான். Hello Theerthan, how are you man என்று கேட்க, நல்லா இருக்கேன் திவ்யா, நீ என்று தீர்த்தன் கேட்க, ஃபைன்டா, அம்மா எப்படி இருக்காங்க, டேப்லெட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறாங்களா, எல்லாம் ஓகேவா அவங்களுக்கு என்று கேட்க, ம் அவங்க ஃபைன் தான் திவ்யா என்றான். ம் சொல்லு, என்ன விஷயமா கால் பண்ண என்று கேட்க தீர்த்தனுக்கு தயக்கமாக இருந்தது. இருந்தாலும் தெளிவுபடுத்த வேண்டி, திவ்யா, ட்வின்ஸுக்கு ஒருத்தர் ஃபீலிங்ஸை இன்னொருத்தர் உணர முடியுமா என்று கேட்க, ம் முடியும்டா, மேக்ஸிமம் ட்வின்ஸுக்கு இந்த ஃபீலிங்ஸ் மைல்டாக இருக்கும், சில பேருக்கு டீப்பாக இருக்கும், அவங்க என்ன நினைக்கிறாங்க என்ன செய்ய போகிறாங்கன்னு ஈஸியாக சொல்லிடுவாங்க. ஆனால் அதுலேயும் ரேராக ஒருத்தரோட பெயினை முதற்கொண்டு இன்னொருத்தரால் உணர முடியும். அந்த மாதிரி பர்சனுக்கு ஒருத்தரோட ஃபீலிங் இன்னொருத்தர்கிட்ட பிரதிபலிக்கும். எக்ஸாம்பிள், ஒருத்தருக்கு கோபம் வந்தா இன்னொருத்தருக்கும் கோபம் வரும், ஒரு ஆள் அழுதா இன்னொரு ஆளும் அழுவாங்க, ஆனா ரீசன் தெரியாது என்று சொல்ல இங்கு ஒருவனுக்கு தலையே வெடிக்கும் உணர்வு. இப்படி இருக்கிறதுனால ஏதாச்சும் ப்ராப்ளம் வருமா என்று தீர்த்தன் தன்னை தேற்றி கொண்டு கேட்க, மேக்சிமம் இல்லை, ஆனா ரியல் ட்ரூத் என்னன்னா இவங்க லவ் பேர்ட்ஸ் மாதிரி ஒருத்தர் இல்லாட்டி இன்னொருத்தரும் இருக்க மாட்டாங்க என்றாள்.
அதற்கு மேல் அவள் சொல்வதை கேட்க முடியாமல், ம் சரி நான் அப்புறம் கூப்பிடுறேன் என்று வைத்து விட்டான். சில மணி நேரங்களில் எதித் கண் விழித்துவிட யஷ்வி இன்னும் மருந்தின் வீரியத்தில் தூங்கிக் கொண்டிருந்தாள். எதித் யஷ்வியை பார்க்க வேண்டி கஷ்டப்பட்டு எழுந்தான். சார், அந்த பையன் எழுந்துட்டான் என்று மஞ்சுளா சொல்ல தீர்த்தன் அந்த அறைக்குள் நுழைய, யஷ்வி யஷ்வி என்று அவள் அருகில் அமர்ந்து பெயர் சொல்லிக் கொண்டிருந்தான். தீர்த்தன் உள்ளே வருவதை பார்த்து, மாமா யஷ்விக்கு என்னாச்சு என்று கேட்க, வெளியில ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க எதி, மெதுவா பேசு. அவளுக்கு தண்ணிக்குள்ள விழுந்து அடிபட்டிருக்கு. எப்படி விழுந்தா எப்படி அடிபட்டுச்சுன்னு தெரியல. அவ எழுந்தாதான் தெரியும் என்றான். அவன் தட்டு தடுமாறி தான் இருந்த கட்டிலுக்கே வந்து அமர அவன் அருகில் அமர்ந்த தீர்த்தன், உன்கிட்ட ஒன்று கேட்கவா யதி என்று கேட்க எதித் அவனை புரியாமல் பார்க்க, நீங்க ரேர் ட்வின்ஸா? உங்களுக்கு ஒருத்தரோட வலியை இன்னொருத்தர் உணர முடியுமா என்று கேட்க அவனை திரும்பி பார்த்தான் எதித். அவன் கண்களில் ஆயிரம் கேள்வி இருக்க அவனிடமிருந்து இனியும் எதையும் மறைக்க விரும்பாமல், ம் இல்ல மாமா என்று சொல்ல தீர்த்தன் முகத்தில் லேசாக நிம்மதி பரவ அதனை குழி தோண்டி புதைக்கும் முடிவுடன், நாங்க ரொம்ப ரொம்ப ரேர் ட்வின்ஸ் மாமா. ஒருத்தர் ஒருத்தர் மனசுல நினைக்கிறது முதல் கொண்டு எங்களால் நைன்டி பர்சன்ட் சரியா சொல்ல முடியும். வலி மட்டுமில்ல, எங்களோட தொடு உணர்வுகள் கூட ஒருத்தர் ஒருத்தர் ஃபீல் பண்ண முடியும் என்றான். தீர்த்தன் உச்சக்கட்ட அதிர்ச்சியில் எழுந்து நிற்க எதிர் தலையை குனிந்திருந்தான். சில நிமிடங்களில் தன்னை தேற்றிய தீர்த்தன் இறுதி மூச்சை இழுத்து பிடித்து மரணத்தில் இருக்கும் தருவாயில் கேட்கும் கடைசி ஆசை போல, எதித் நீ சொன்னதுல செக் என்று குரலை சிறுமிக்கொண்டு, நீ சொன்னதுல செக்ஷுவல் ஃபீலிங் இன்க்ளூட் ஆகுமா என்று உயிரை பிடித்து கொண்டு கேட்டான். எதித் கண்கள் கலங்க தலையை அழுந்த கோதியவன், அவளோட ஃபீலிங்ஸ் மட்டும் என்னால் ஃபீல் பண்ண முடியும் என்று சொன்னவன் தீர்த்தனை பார்க்க முடியாமல் சுவற்றில் சாய்ந்து நின்று கண்ணீர் சிந்தினான். அதில் உறைந்த தீர்த்தன் கண்களில் அதீத வலியில் கலங்க என்ன செய்வது, எப்படி ரியாக்ட் பண்ணுவது என்று புரியாமல் அந்த அறையை விட்டு வெளியில் சென்றான். எதித் யஷ்வை பற்றி சொல்லுகிற விஷயம் முழுவதும் கற்பனைதான். ஆனால் இதை பற்றி தெரிஞ்சுக்க ஆன்லைனில் பார்க்கும்போது ட்வின்ஸுக்கு உண்மையிலேயே ஒருத்தரோட ஃபீலிங் இன்னொருத்தரால உணர முடியும், வலி முதற்கொண்டு உணர முடியும். அப்படி உள்ளதை ட்வின்ஸ் டெலிபதினு சொல்லுவாங்க. ஒரு உயிர் இரண்டு உடம்பில் வாழ்வது போன்ற நிலை. இவங்களோட பிரெயின் கூட ஒரே மாதிரி தான் திங்க் பண்ணும்னு ஆராய்ச்சியில சொல்றாங்க. இது எவ்வளவு சதவீதம் சாத்தியம்னு நமக்கு தெரியாது. ஆனால் இந்த கதையில் வரும் அனைத்தும் கற்பனை மட்டுமே, நிஜத்தில் சாத்தியக்கூறுகள் உள்ளவைதான் என்று கூகுள் ஆண்டவர் சொல்கிறார். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்டு மகிழ Ishana Neelakandan நாவல்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.